Doctor Diwakar, watermelon star Diwakar, அடேங்கப்பா, இந்த கொஞ்ச நாளாகவே எங்கிட்டு திரும்பினாலும் திவாகர் திவாகர் திவாகர், யார் யார் அந்த திவாகர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி இருக்குது. இவன் ஒரு பைத்தியக்காரையா, இவனை போய் வந்து பேசினீங்க ஏன் தேவையில்லாமல் பேரை கெடுத்துக்கிறீங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இந்த திவாகர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் பர்சனலாக அவர்கிட்ட பேசி அவரை நான் நிறையா சேனல்களை இன்டர்வியூ பண்ண அனுபவத்தை வச்சுட்டே நான் பேசுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் வந்து ஒரு தான் தோன்றி. தான் தோன்றினா எங்கள் ஊர் பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, தான் தோன்றித்தனமாக என்னமோ ஒன்று பண்ணிட்டு போகிற ஒரு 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 கோட்டி பையன்னு வச்சுக்கோமே. இவருக்கு தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக அடையாளப்படுத்திக்கிறணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அந்த ஆசைக்காக இன்ஸ்டாகிராமில் யாரோ ஒரு நடிகர் பண்ண ஒரு விஷயத்தை எடுத்து அவர் சும்மா விளையாட்டாக பண்ண போய் அதை வந்து ஏதோ வாட்டர் மெலன் சாங் சும்மா நம்ம ஆளுங்க கலைக்க போய் ஆஹா நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம்டா இவருக்குள்ளேயே தான் தோன்றித்தனமாக நினச்சி அதுக்கப்புறம் நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சிவாஜி கணேசன் சார் மாதிரி ஒன்று பண்ணி அவரை கொண்டு போய் எவனோ ஒருத்தன் துபாயில் அந்த எந்த கோட்டி பையன் தெரியல, துபாயில் கொண்டு போய் விட்டு அவரை வந்து அங்கேருந்து நடக்க விட்டு ஓட விட்டு சிவாஜி சார் நடிகர் சிவாஜியோடைய அந்த ஸ்டைலெல்லாம் பண்ண விட்டு அப்புறம் சிவாஜி படத்தில் வர சீக்வன்ஸ் மாதிரிலாம் வர விட்டு என்னமோ பெரிய ஆளாக்கி விட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் எந்த கொட்டி போய் கூட்டு போய் சினிமா நடிக்க விட்டான்னு தெரியல, ஏதோ வாட்டர் மெலன் சாங் 1 2 நடிக்க விட்டு எல்லாருக்கிட்டையும் தான் பெரிய ஆள் அது இதுன்னு பேச விட்டு அது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ் மீட்டில் வரும்போது நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா அது பண்ணுறேன்னு நான் பேசி இப்படித்தான் இவர் வளர்ந்தாரே தவிர திறமையால் வளரக்கூடிய நடிகர் மனிதர் இது இப்படி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முதல்ல அவர் நடிகராக அந்த அங்கீகாரம் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு என்ன நடிப்பு இருந்துச்சுங்கிறதும் தெரியவே இல்லை. திறமையாக தனிப்பட்ட ஒரு ஒரு டைலாக் டெலிவரி அவர் ஓனாக எடுத்து பண்ண சொல்லுங்க பார்ப்போம், ஒரு வெங்காயமும் தெரியாது. அது மட்டும் இல்லை, இவர் இமிடியேட் பண்ணுறேன், நான் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறேன் இவரை மாதிரி பண்ணுறேன்றார்ல, இந்த நூற்றாண்டின் தலை சிறந்த நகைச்சுவை நடிகர்னு சொல்லக்கூடிய சார்லி சாப்ளின் அவர்களுடைய நடை, அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுட்டு ஒரு நடை நடப்பார், டக் வாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நடையை அவரை அப்படியே நடித்து காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். நான் இப்போ ஏற்றுக்கிறேன், அவர் ஒரு பெரிய நடிகர், நான் அவருக்கு நான் சவாலே விடுறேன், டக் வாக் அப்படின்னு. புன்னகை மன்னன் படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசனே வந்து சாப்ளின் செல்லப்பான்னு அந்த ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டு அதை கரெக்டாக கொண்டு கூட வர முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டார்ன்ற ஒரு செய்தியெல்லாம் உண்டு. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து இவர் பண்ண சொல்லுங்க, நம்ம ஏற்றுக்கலாம். மனிதன் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்ட சார்லி சாப்ளின் எல்லா இடத்துலையும் சிரிக்க வச்ச மனிதன். இவரை பற்றி பேசும்போதெல்லாம் வெறுப்பு தான் வருது. பவர் ஸ்டார்னு ஒருத்தாலும் இதே மாதிரி தான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார். அவர் பவர் ஸ்டார்னு வந்தாலே போதும் தேட்டரில் கைதட்டு வாங்கி சிரிப்பாங்க எல்லாமே, அவருமே வந்து பேசுவார். ஆனால் இது வரைக்கும் பவர் ஸ்டார் மேலே எவனுக்குமே கோபம் வராது, வெறுப்பு வராது. பவர் ஸ்டார் ஏ அப்படின்னு சிரிக்கத்தான் செய்வாங்க. வாட்டர் ஐயோ அவனா அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்குது. ஒரு மனிதன் ஒரு நடிகன் அப்படிங்கிறவன் வெறுப்பை சம்பாதிச்சானா அவன் நடிகன் கிடையாது. வெறுப்பை சம்பாதிக்காமல் அட்லீஸ்ட்டு சிரிப்பியாவது சம்பாதிச்சு வச்சிருக்கா அவன் நடிகனாக ஓரளவுக்காக கன்சிடர் பண்ணலாம். இந்த விஷயத்தில் பவர் ஸ்டார் ஓரளவுக்கு ஏற்றலாம். ஜிபி முத்தாவது ஏதோ செத்த வேலை நாரா வேலைன்னு ஏதோ ஓடுவார். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு என்னமோ நான் பெரிய பிபிடி சார், நான் அது பண்ணுறேன் சார், நான் இது பண்ணுறேன் சார், அது பண்ணுறேன் சார், நாடகத்தில் நான் பெரிய ஆள் சார், தேவையே கிடையாது. இப்போது எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் டைம் ப்ரெஸ் மீட்லேயே வந்து அக்யூஸ்டு படத்துலேயே வந்து அதுலேயே வாட்டர் மெலன் சார்னு வந்தார். அப்போது நடிகர் உதயாவே சொல்லிட்டு போயிட்டார், சார் அவர் இப்போ வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக நாங்கள் நடிக்க வச்சிருந்துருக்க மாட்டோம் சார். இந்த படம் 7-8 மாதத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தோம். இப்போ வந்து அவர் பேசுகிற ஒரு நடிகரை பற்றி அவர் தப்பாக பேசுகிறாருன்னு இப்போ வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் உள்ளே சேர்த்துருந்துருக்கவே மாட்டோம்னே சொல்லிட்டாங்க. இவரை பற்றி பேசுகிற அளவுக்கு இறங்கி வர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஏதோ ஒன்று பண்ணியிருக்காருன்றதுக்காக எல்லாருக்கும் பிடிச்சி போச்சுன்றதுக்காக தலையில் தூக்கி வச்சு ஆட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ரெண்டாவது வந்து இவரெல்லாம் பேசுகிறதுனால நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான விஷச்சந்துகளெல்லாம் வந்து கிள்ளி எறிகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கு பாயுன்னு ஊரில் சொல்லுவாங்க. எதுக்கு புல்லுக்கு பாயும் அப்படின்னா, வேறு ஓரமாக முளைச்சி வந்துருச்சு நெல், அது பாட்டுக்கு நாற்று கதிர் மடகரை வரைக்கும் நிற்கும். கருதை அறுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து வந்து நெல்லாவது புல்லாவது பூரா போய்த்து உழுது எரிஞ்சு விட்டு தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அப்பப்போக்கி இந்த மாதிரி புல்கள் வரத்தான் செய்யும். அந்த புல்லை வந்து உழுது எரிஞ்சு தூக்கி எரிஞ்சு தூக்கி போட்டு அடுத்த நாற்று நடும்போது திரும்ப வேறு ஒரு புல் வரத்தான் செய்யும். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் திவாகர் அப்படிங்கிறவர் ஒரு புல், நுனி புல், அவ்வளோதான். அவர் உழுது எரிஞ்சு தூக்கி எரிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர அதை எடுத்து நம்ம உட்கார வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து அவர் இன்னும் இந்த சினிமாவுக்கும் மற்றதுக்கும் ஒரு பெரிய கொடையாற்ற வள்ளல்லாம் கிடையாது. சசிகுமார் சாரே வந்து அவர் பண்ண இருக்கும்போது நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு, நான் வந்து பிபிடி இது சித்தா டாக்டராக இருக்கேன் சார்னு, அந்த வேலையை பாருங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போவே புரிஞ்சுக்கிறணும் அறிவாளியாக இருந்தானா. அதுவும் இல்லைங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் நீ எங்கே போய் நின்னா இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு கலாட்டாவில் போய் நின்னா நான் என்கிட்ட கேட்குற கொஷின் கேளுமா, நீ ஒரு கொஷின் கேட்காதமா, நீ கலாட்டாலே மீடியா எடுத்துகிட்டு போய் நிற்கிற. ஒரு மீடியான்றது வந்து பவர்ஃபுல்லான ஒரு மீடியம், உன்னை ஏற்றி விடும் இறக்கி விடும். மீடியாவுடைய எத்திக்ஸும் தெரியல, மீடியாவுடைய மாராலிட்டியும் தெரியல, உனக்கு நம்ம யார் என்னன்றது கூட தெரியல. இப்படி எதுவுமே தெரியாத ஒரு பேக்குகளை வச்சுக்கிட்டு நம்மளும் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் அதுன்னு சொல்லி பேசுகிறது தான் இங்கே பெரிய தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் திவாகர்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு பேர் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.